அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீவாஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? வீவாஸ், நாங்கள் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு தினத்தில், மிக முக்கியமான ஒரு நாளில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் நிறைய விடயங்களை பார்த்திருப்போம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நிறைய விடயங்களில் ஈடுபட்டு கொண்டு இருப்போம். அந்த விடயங்கள் சில வேளை அது தீமையாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சில விடயங்கள் நன்மையாகவும் இருக்கலாம். தீமையான காரியங்கள்னு சொன்னால் நாங்கள் வந்து எங்களே அறியாமல் செஞ்சிருப்போம், சில வேளை தெரிஞ்சு தெரிஞ்சு செஞ்சு கொண்டிருப்போம். இதை இன்ஷா அல்லாஹ் முழுமையாக அதிலிருந்து கலர்றதுக்கான ஒரு தினமாக கூட நீங்கள் இந்த தினத்தை எடுத்துக்கொள்ளேலும். அது மட்டும் இல்லாமல் நல்ல காரியங்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயமாக அதை மேலும் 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 இன்னும் கொஞ்சம் கூட்டி அதிகரித்து இன்னும் நல்ல விடயங்களில் நீங்கள் ஈடுபடுங்க, ஈடுபடுவோம் இன்ஷா அல்லாஹ். அதோட நான் விஷயத்துக்கு வாரேன். மிக முக்கியமான தினம், மிக முக்கியமான நாள்னு சொன்னேன். அது என்ன நாள்ன்றா, இன்றைக்கு நாங்கள் இருக்கக்கூடிய ஹிஜ்ரி ஆண்டு, ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடம், ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஏழாவது வருடத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு முஹர்ரம் ஃபெஸ்ட் டே. நாங்கள் பொதுவாக new year, new இயர்னு சொல்ல கொலைக்கு எல்லாருக்கும் படும் டிசம்பர் தேர்ட்டி ஃபஸ்ட்டு நாங்கள் நல்லா கொண்டாடுவோம், என்ஜாய் பண்ணுவோம். அதுக்கு பிறகு வரக்கூடிய ஜனவரி ஃபஸ்ட் டே தான் new year அப்படின்னு எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கிறாங்க. அதுவல்ல முஸ்லீம்களுடைய new year, முஸ்லீம்களுடைய உண்மையான new year, அதாவது புது வருடம் வந்து ஹிஜ்ரி, ஹிஜ்ரி ஆண்டு படித்தான். அதாவது நாங்கள் வந்து சூரிய கணக்குப்படி அல்ல, சந்திர கணக்கு, சந்திரனை வச்சு தான் இந்த கணக்கு ஓடிக்கொண்டிருக்குது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு எங்களுடைய new year. இன்றைக்கு இன்ஷா அல்லாஹ் நாங்கள் சில தீய காரியங்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தால் அதை முற்றுமுழுதாக அதிலிருந்து தவிர்ந்து கொள்கிற, நல்ல விடயங்களை ஈடுபட்டு கொண்டிருந்தேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் அதை இன்னும் இன்னும் அதிகரித்து கொள்கிற. அதோட இன்றைக்கு வந்து எல்லாருமே பொதுவாக யாஃபம் வச்சு கொள்ளுங்க. சில பல நல்ல காரியங்கள் நிலை எல்லா காரியங்களும் முஸ்லீம்களுடைய எல்லா காரியங்களும் வந்து இந்த ஹிஜ்ரி ஆண்டை வச்சு தான் கணிக்கப்படுது. பொதுவாக வந்து அது வந்து இத்தாவாக இருக்கலாம், அதோட அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி, பெருநாளாக இருக்கலாம், நோன்பாக இருக்கலாம், எல்லா காரியங்களும் கூட இந்த ஹிஜ்ரி ஆண்டுகளை வச்சு தான் கணிக்கப்படுது. ஆகையினால இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எங்களோட பொதுவாக அழுக்கு, எங்களோட உடம்புல இருக்கக்கூடிய அழுக்கை நாங்கள் வெளிரங்கத்தில் எங்களுக்கு விளங்கக்கூடிய அழுக்கை நாங்கள் லேசாக சுத்தம் செஞ்சிடலும். ஆனால் மனதில் இருக்கக்கூடிய, அதாவது உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த புதிய ஆண்டில், இந்த புதிய வருடத்தில் சரி இன்ஷா அல்லாஹ் நாங்கள் முற்றுமுழுதாக அந்த அழுக்குகளை ஒதுக்கி விட்டு நல்ல காரியங்களை இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக்கொள்கிற எங்களோட உள்ளத்தில். அதோட நல்ல காரியங்களை செஞ்சு கொண்டிருந்தீங்கன்னா அதை அரி அதிகரித்து கொள்கிற இன்ஷா அல்லாஹ். கட்டாயமாக இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ எனக்கு தெரியா, கட்டாயம் பிடிச்சவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்க்கு முன்னால் ஷேர் பண்ணிவிடுங்க. கட்டாயமாக புதியவங்க மறக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் எனக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னும் இன்னும் புதிய காணொலி எல்லாம் நாங்கள் மீட் பண்ணுவோம். மறக்க வேணாம், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனில் ஆல் கொடுத்துக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.